Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி. இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் எப்படி இருக்கும் இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ வக்ரம் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பகலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025 கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் இந்த 12 ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ இப்படி நடக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு அது வக்ரம் பெறும்போது ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இல்லைன்னா பாதிப்புக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தனுசு லக்கணத்துல வந்து வக்ரம் பெறுறாரு. ராகு சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் ரிஷபராசியில வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில, சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியா தனித்தனியா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே அது ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தை கொண்டது. உங்களுடைய ராசிநாதன் சூரியன். சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்போ உங்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? ஒரு குடும்பத்தை வந்து நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தன்மையோ, ஒரு குடும்பத்தை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மையோ, இல்ல உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் 20 பேரை வச்சு வழிநடத்தக்கூடிய தன்மையோ, அவரவருடைய அமைப்பு எப்படியோ அதை வச்சே தீரும். பெரிய அரசியல்வாதியா கூட ஆகலாம், பெரிய லெவல்ல ஆகலாம். எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில உள்ள நேயர்கள் நிறைய அரசியல்வாதிகள், பெரும் பெரும் தலைவர்கள் இருக்காங்க. அவங்க அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி அப்படின்னாலே சூரியன். சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அதுல ஒரு சில கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதி அடையுது.
அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குருவாகப்பட்டவர் உங்களுக்காக 5க்கும் 8க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து வக்ரம் அடைகிறார். சிம்ம ராசிக்கு இன்னைக்கு கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு. கண்ட சனி தெண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இருந்தாலும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து அவர் வக்ரம் அடையக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு கவனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி மனித ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ ராசிநாதனோ ராசியினுடைய அதிபதியோ இந்த இரண்டுமே வந்து வலுக்குது அப்படின்னா, நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா, எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. லக்னாதிபதியோ ராசிநாதனோ ஒரு பலவீனம் அடைஞ்சு வக்ரமோ நீசமோ அஸ்தமனமோ திதி சூன்யமோ இதுக்குள்ள ஏதோ ஒரு வகையில அகப்பட்டால் அவருடைய வாழ்க்கையில கஷ்ட சூழ்நிலையவே சந்திக்கிறார். இது அவரவருடைய கர்ம வினை. இந்த கர்ம வினையை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய ஒரு நேரங்கள் காலகட்டமா இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை என்பது படும்போது, குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டாகும். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மையா இருந்தாலுமே இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம். அவர் வந்து எந்த நிலையில இருக்காரு? அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகன், புத்திகாரகன், புத்திரகாரகன், இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த புத்திரகாரகன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா இனிமையான பண்புகள், நல்ல குணங்கள். ஒருவருக்கு லக்னத்துல வந்து குருவாகப்பட்டவர் அமைந்தால் அவருக்கு சுயநலம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு வரவே வராது. சுயநலத்துக்குள்ள வாழ மாட்டாரு. சுயநலத்தை விட்டு பிறருக்காக வாழக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர் குரு பகவான். லக்னத்துல குரு வந்துட்டாரு அப்படின்னா அவரை இயக்கக்கூடிய கிரகம் குருவாயிருவார். அப்ப குருவுக்கு என்ன தன்மை இருக்குமோ அந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவரை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஒரு ஆசிரியர் இருக்காரு. அந்த ஆசிரியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல மாணவர்களுக்கு ஒரு போதனையை சொல்லி கொடுக்குறாரு. அப்படி சொல்லி கொடுக்கும்போது அந்த மாணவர்கள் வந்து அந்த ஆசிரியரை விட பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா அந்த ஆசிரியர் அந்த மாணவன் போயிட்டாலும் அடுத்து அந்த மாணவனுக்கு ஆசிரியர் தான் அவர்.
ஆசிரியருடைய நிலவை என்னவோ வளர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அவர் நல்ல இடத்துல இருக்காரா கெட்ட இடத்துல இருக்காராங்கிறத அந்த குருவாகப்பட்டவர் தன்மையை கொண்டது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாணவன் வந்து எவ்வளவு வளர்ச்சி அடைகிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த குருவாகப்பட்டவர் ஒரு லக்னாதிபதியை நல்ல நிலைமையில வளர்க்கிறதும் அழிக்கிறதும் அவர் தான். அதுக்கு காரணம் கர்ம வினை தான். நீ செஞ்ச கர்ம வினை உன்னை கண்டிப்பாக வழிநடத்தும். இந்த முற்றிலும் சுபகிரகமான குரு பகவான் நல்ல குணம், வழிகாட்டி, நல்ல பாங்கு, அறிவு, ஞானம், சாஸ்திர சம்பிரதாயம், இது எல்லாத்துக்கும் காரகர் யாரு? குருவாகப்பட்டவர் தான். அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இறை நம்பிக்கை, கருவூலம், இது எல்லாமே ஒரு கருவூலத்துல நின்று பூஜை பண்றாரு அப்படின்னா அவருக்கு குருவினுடைய அனுகிரகம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் எந்த நிலையிலையுமே ஒரு நல்ல ஆற்றலை கொண்டு சாரீர புஷ்டி, அதாவது ஒரு குண்டு ஆகிறது, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிக நோய், கொடூரமான நோய்னா கேன்சர், இந்த மாதிரி நிலையும் குருவோட காரகம் தான். ஆனா அவர் நல்லவரா இருக்காரா கெட்டவரா இருக்காரா, இதுதான் வந்து மெயின் காரணம். ஒரு நல்ல நிலைமையில இருந்து நல்ல கிரகங்களோட சேர்ந்து நல்ல பாக்கியஸ்தானத்துல இருந்து நான் வழி நடத்தும் போது அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். அசுபஸ்தானத்துல இருந்து அசுப கிரகங்களோட சேர்ந்து நம்மளை வழி நடத்துறாரு அப்படின்னாக்கா ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்பு உண்டு, நன்மைகள் உண்டாகவும் வாய்ப்பு உண்டு. அது அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து, விதி மதி கதி கோச்சார நிலையை பொறுத்து, இந்த கிரகங்களுடைய அமைவை பொறுத்து. மொத்தத்துல குரு பகவானும் வக்ரமாகிறாரு அப்படின்னா 25% தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். 4ல 1 மடங்கு. இந்த குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்காக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து வக்ரம் பெறதுனால உங்களுக்கு கண்டசனி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் முடக்கங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அது இல்லாம 10 அப்படிங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்றோம். அதையும் தாண்டி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அங்கிருந்து 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா மாறும். அதுல எந்த குறைபாடும் இல்லை.
அது மாறுறது அப்படிங்கிறது அவரவருடைய கர்ம வினையும் உண்டு. இந்த மாற்றத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் குருவான பார்வை என்பது சுபமானது. இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து பாக்குறது 2ஆம் இடத்தை நல்ல ஒரு ஸ்தானம், குடும்பஸ்தானம். இது வரைக்கும் கணவன் மனைவி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தன் குழந்தைகள்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நன்மையா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளுடைய ஜாதகமா இருக்கு அப்படின்னா அது அவங்களுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாமே வந்து சுமூகமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய். இந்த 4ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு, வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள் செல்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் சரி பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தை பேர் இது வரைக்கும் இல்லாத ஒரு நபர்களுக்கு குழந்தை பேர் உண்டாக வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய 6ஆம் இடம் பார்க்கிறோம். 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால 6 அப்படிங்கிறது நோய் நொடி, எதிரி, கடன், வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்படி சூழ்நிலைகளையும் சுமூகமா மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த குரு பகவானுக்கு உண்டு. அதனாலதான் சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை. தோஷமான இடத்த கூட குருவினுடைய பார்வைப்படும் பொழுது தோஷம் பறந்தோடிடும் சொல்றாங்கல்ல. அப்ப அந்த சொல்றதுக்கான காரணம் அதுதான். எந்த காரணத்தை கொண்டும் முற்றிலும் சுபர் அவர், தேவர்களுக்கு குரு. இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே அந்த கோள்கள்லயே பெரிய கோள் அப்படின்னா அது குரு தான். குரு அப்படின்னா வியாழன்னு அர்த்தம். இந்த குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்ல நிலையில இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். குருவினுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடக்கூடிய ஒரு தன்மை வளரும். இல்லை அப்படின்னா அந்த வளர்ச்சி அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியா இருக்கும். இதுல பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் உங்களுக்காக இந்த கிரகங்களுடைய அமைப்புல 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் இதெல்லாம் பார்வையிடுறாரு. இந்த உங்களுடைய ராசியில மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவாகப்பட்டவர் உங்களுக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால புதன் சூரியன் எல்லாமே அதுல பயணம் செய்யறாங்க அந்த குரு பெயர்ச்சி அப்ப. அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த ஒரு நன்மையான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் இருப்பதனால விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கும். பூர நட்சத்திரம். அடுத்து இந்த பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் வந்து யாருக்கெல்லாம் சாதகமா இருக்காரு பாதகமா இருக்காரு அப்படிங்கிறத வச்சு ஒரு நன்மை தீமை உண்டாகும். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் தேவகுரு, அவர் அசுர குரு, ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபக்கிரகம். இந்த சுக்கிரன் யாருக்கெல்லாம் இந்த நல்ல நிலையில அமையுதுங்கிறத பொறுத்துதான் சுயமான வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, பெரிய லெவல்ல வர்றது, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, இதெல்லாம் சொந்தக்காரர். ஒரு தனி மனித ஜாதகத்தில் வாழ்க்கையில நல்ல செல்வந்தனா இருக்காரு அப்படின்னா குருவாகப்பட்டவர் ரொம்ப முக்கியம். அவர் ஒரு நல்ல தன்மையோட வரணும் அப்படின்னா சுக்கிரன் அதை விட ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில ஆடம்பரங்கள், நல்ல பகட்டான வாழ்க்கைகள், வாழ்க்கையில சுகபோகமான ஒரு சூழ்நிலைகள், குழந்தை பேரு, இதெல்லாம் சந்திக்கிறதுக்கு. அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து ஒருவருக்கு குரு சுக்கிரன் இதெல்லாம் நல்ல நிலையில இருந்தால் அவருடைய வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்ற வரைக்கும் அவருடைய அந்திம காலம் வரைக்குமே செல்வ செழிப்போடு வாழ்வார். ஆனால் சுக்கிரன் வந்து பலவீனமா இருந்தாலோ, லக்னாதிபதி பலவீனமா இருந்தாலோ, ராசிநாதன் பலவீனமா இருந்தாலோ, இல்ல குரு இந்த மாதிரி இருந்தாலோ, லக்னாதிபதியோ ராசிநாதனோ வக்ரமாகிறது, திதி சூன்யத்தில் அகப்படுறது, நீசம் பெறுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில கஷ்ட சூழ்நிலைகள் சந்திக்கத்தான் செய்வார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி காலம் வரைக்குமே வாடகை வீட்டுல அவருடைய அந்திம காலம் வரைக்குமே குழந்தை பேர் இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து டெஸ்ட் பேபி அந்த மாதிரிலாம் இன்னைக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. அந்த டெஸ்ட் பேபியை வச்சுக்கிறவங்க எத்தனை பேர் பெற்றுக்கிறவங்க? சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்துல, குரு நல்லா இருக்கணும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு இருக்கும்போது நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா அவருடைய அந்திம காலம் வரைக்குமே கஷ்ட சூழ்நிலைகளையே சந்திச்சு அவருடைய வாழ்க்கையில அந்திம காலம் நிறைவு என்பது ஒரு கஷ்ட சூழ்நிலையிலேயே போய் முடியும். இதுவும் இதுக்கு காரணம். அப்ப கிரகங்கள் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, உங்களுடைய விதி ஜாதகத்தை முதல்ல பார்த்துருங்க. பார்த்து இவர் தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு நிலை அதில் இருக்கணும். தொழில் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விதி இருந்துச்சுன்னா தொழில் பண்ணக்கூடாது. நீங்க வேலைக்கு போகலாம், அது மூலியமா வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும், சம்பள உயர்வுகள் உண்டாகும், ப்ரமோஷன்கள் உண்டாகும், நல்ல பெயர்களை சந்திப்பீங்க, நல்ல பெயர் எடுப்பீங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஆகும். தொழில் பண்ணா அடிமட்ட லெவல்ல கொண்டு போய் விட்டு கடனாளி ஆக்கி விட்டுரும். அப்போ எந்த சூழ்நிலையை நம்ம பண்றது பண்ணக்கூடாதுங்கிறத முடிவெடுத்து செய்கிறது நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் அதை சுபக்கிரகம்னு சொல்ல மாட்டோம். இருந்தாலும் சூரியனை மையமாக வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து உங்களுக்காக இரண்டாம் இடத்துல தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல இருக்காரு. அந்த வாக்குஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கும் ஒரு நல்ல நேரம் சொல்லணும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.